ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொலி பார்த்திங்கன்னா, வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மார்ச் ஒன்பதாம் தேதி நம்ம ஹைதராபாத் போகலான்னு சொல்லி நம்ம வந்து பிளான் போட்டிருந்தோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய மாற்றம். ஏன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எத்தனை நாளாக ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஹைதராபாத் நம்ம போகலாம் போகலான்னு சொல்லி. நம்ம போட்ட யூடியூப் வீடியோக்கள் மற்றும் வாட்ஸ்அப் சேட்டப்ஸ்லாம் பார்த்துட்டு டக்குன்னு முடிவு எடுத்துட்டீங்க, நம்மளால் வர முடியல, கொஞ்சம் எனக்கு டைம் கா கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒருத்தர் இருந்தால் கூட ஓகே, நாங்கள் அங்கே இருக்கிறோங்க, நீங்கள் முதல்ல வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கன்னு சொல்லிடலாம். இதுமாரி ஒரு நாலு பேர் வந்து டைம் கேட்டிருக்கிறாங்க. அது இல்லாமல் நம்ம டீம் மெம்பர்ஸில் வந்து ஆல்ரெடி த்ரீ டைம் அங்கே அட்மிட் ஆன நண்பருக்கும் பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவருடைய கைடன்ஸில் தான் நீங்கள் அங்கே தங்க போகிறீங்க. ஏன்னா நான் வந்து ஒன்லி அட்மிட் பண்ணிட்டு நான் ரிட்டர்ன் வந்துடுவேன். அதனால் என்னென்னா இப்போ அவரும் வர முடியாத ஒரு சூழ்நிலை, ப்ளஸ் நண்பர்களும் எவ்வளோ பேர் வந்து ஒரு ரிக்வெஸ்ட்டாக வச்சதுனால அப்படியே வந்து நம்ம பிளானை தள்ளி போட்டிருக்கோங்க. அதாவது இருபதாம் தேதிக்கு மேலே நம்ம போகிற மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்கோங்க. அது வந்து டேட் வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடி நான் ஃபைனல் பண்ணுறேன். அது வரைக்கும் நண்பர்கள் நீங்கள் வரத்துக்காக ப்ரிப்பேராக இருந்தீங்க எல்லாமே கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. தாண்டி மேபி அடுத்த அடுத்த மாதம் ஸ்கூல் லீவ் வந்துச்சுன்னா நானுமே கூட அட்மிட் ஆயிடுவேன். அதுக்கு முன்னதாக நீங்கள் அங்கே போய் இருக்கலாம். என்ன ஏதுங்கிறதெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் ஒன்றிணைஞ்சு ஒரு டைமில் நம்ம அழைச்சிட்டு போகிறது தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் நம்ம தனிப்பட்ட முறையில் இந்த வெய்ய காலத்தில் என்னால் ட்ராவல் பண்ணி வர முடியாது. இப்போ எத்தனையோ பேர் அங்கே போகிறாங்க வராங்க, மெடிசின்ஸ் வாங்க போகிறாங்க, மறுபடியும் அட்மிட் ஆக போகிறாங்க. ஆனால் நாம் வந்தால் தான் வரீங்கிற ஒரு எண்ணப்பாடோட பல பேர் இருக்கிறீங்க. ஏன்னா ஒரு நம்ம மேலே அதீத ஒரு நம்பிக்கை இருக்குது, ஓகேங்களா? அதே போல் தான் நம்ம எப்படி வந்து உங்களுக்கான ஒரு சப்போர்ட் இருக்காங்க, அதே போல் தான் நம்ம போல் நண்பர்கள் அனைவருமே உங்களுக்கான சப்போர்ட் கொடுப்பாங்க. என்னென்னா பழக்கம் இல்லை, அவ்வளோதான். நம்மள பல ஆண்டுகளாக வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதனால் நம்ம மேலே ஒரு அதீத நம்பிக்கை இருக்குது. அதுக்கு உண்மையிலேயே நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேலும் கொஞ்சம் பொறுமை காத்துக்குங்க. ஏன்னா பிளானில் அப்பப்போ சேஞ்சஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவசரப்பட்டு யாரும் முன்கூட்டி ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ண வேண்டாம். எதாக இருந்தாலும் நம்ம அட்ரஸில் போகிறோங்க, இல்லைன்னா ஃபைனலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம சொல்லுவோங்க அப்படின்னுவாங்க. இந்த டைம் ஃபைனலாக தான் சொன்னேன். எப்படியோ பரவாயில்ல, யாரும் புக் பண்ணல ட்ரெயின் டிக்கெட்டு. அப்படியே பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து ரிட்டர்ன் வந்து கேன்சல் பண்ணி ரீஃபண்ட் வாங்கிக்கோங்க. இருபதாம் தேதிக்கு மேலே நம்ம கிளம்புற மாரி அடுத்த பிளான் மாற்றப்பட்டுள்ளது. ஏன்னா அதீதம் நண்பர்களாக அங்கே போய் நம்ம தங்கிட்டேன்னா பரவாயில்ல. அதுமாரி இப்போ மார்ச் அடுத்தது ஏப்ரலில் நம்ம தங்கிட்டால் தான். ஏன்னா ஜூன் ஜூலையெல்லாம் வந்து அதீதமாக மகளிர் அந்த குழந்தைகள் வந்துடுவாங்க, நமக்கு பெட்டு கிடைக்காது. அதனால் நீங்கள் இந்த மாதம் இருபது, அப்படி இல்லைன்னா அடுத்த மாதம் ஸ்டார்டிங் ஏப்ரலில் நம்ம போகிற மாரி தான் வரும்னு நினைக்கிறேன். ஏப்ரலில் போகிற மாரி இருந்தால் நான் கம்பல்சரி அங்கே வந்து அட்மிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு பெரும்பான்மையாக உண்டு. ஏன்னா பிள்ளைங்க லீவ் வந்துருச்சுன்னா நம்ம வந்து ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை கூப்பிட்டு போகணும் வரணுங்கிற வேலை மிச்சம். சந்தியா வீட்டில் பார்த்துக்குவாங்க. அதனால் வெயிட் பண்ணுங்கள். பிளானில் சேஞ்சஸ் ஆகிருக்குது, யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம எல்லாம் ஒன்றிணைஞ்சு நம்ம போனால் தான் அங்கே வந்து நம்ம வந்து டைம் ட்ராவல் பண்ண முடியும். அதாவது ஓட்ட முடியும் நாளை அந்த முப்பது நாள். சும்மா ஒருத்தர் ரெண்டு பேர்னா நமக்கு போரிங் ஆயிரும். இருக்கிறாங்க இவ்வளோ பேர் வந்து அதர் மொழி சார்ந்த நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக கேரளா பீப்புள்ஸ் எவ்வளோ பேர் இருப்பாங்க. எப்படி ஒன்று நமக்கு சப்போர்ட்லாம் கிடைக்கும். இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டிலேருந்தே ஒரு பத்து பேர் மேலே போகிறாங்க அப்படின்னா நல்லா ஜாலியாக கலகலப்பாக நல்லா ஒரு பிக்னிக் போன மாரி இருக்கும். உண்மையை சொல்ல போனால் ட்ரீட்மெண்ட்டுக்கு போன மாரி இருக்காது. அதனால் நம்ம கொஞ்சம் பொறுமை காத்துக்குங்க. ஒரு அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம டேட் பீட் பண்ணிட்டு எவ்வளோ பேர் வந்து அதுக்காக லீவெல்லாம் கூட அப்ளை பண்ணிருப்பீங்க. நீங்கள் மறுபடியும் அது மாற்றி கட்டமைச்சிக்கோங்க. நம்ம இந்த மாதம் இரு இருபது அல்லது அடுத்த மாதம் ஏப்ரல் இதில் கிளம்புற மாரி நம்ம பிளான் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த நல்ல ஒரு தகவல் நான் சந்திக்கிறேன். அதுவே உங்கள் விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.